கேட்டா, யாரெல்லாம் கரம் குவிக்கிறார்களோ அவங்க உள்ளத்தை மகிழச் செய்கின்ற கோன். இதுதான் அதுக்குரிய. அதனால தடுமாறு தொழில் பெயர். புலியை கொன்ற யானை அப்படின்னு ஒரு பொருள் சொல்லலாம். புலியால் கொல்லப்பட்ட யானை என்று சொல்லுகிறோம் பாருங்க. அது மாதிரி கரம் குவித்தா உள் மகிழ்பவன் என்று மகிழ்ச்சியை இறைவனுக்கு ஆக்கலாம். கரம் குவித்தா மகிழ்ச்சி நமக்கு இறைவன் தருகிறான் என்று அந்த மகிழ்ச்சியை நமக்காக்கிக்கலாம். எனவே கரம் குவிவார் யாரோ அவரை மகிழச் செய்கின்ற கோன் என்றும் பொருள் சொல்லலாம். கரம் குவித்தா நம் நெஞ்சுக்குள் மகிழ்ந்து இறைவன் இருக்கிறான் என்று அந்த மகிழ்ச்சியை இறைவனுக்கும் ஆக்கலாம். எனவே அந்த வகையில் இந்த சொல் இவ்வாறு. எனவே கரம் குவிவார் உள் மகிழும் கோன் என்று சொல்வது. எனவே கரம் குவிவார் என்பது பெயர், உள் மகிழும் என்பது வினையாகிறது, கோன் பெயர். எனவே ரெண்டு பெயர் ஒரு வினை இருக்கிறது. எனவே உள் மகிழ்பவன் என்ற ஒரு வகையில் நம் நெஞ்சத்துள் மகிழ்ந்திருப்பவன் என்ற ஒரு பொருளும், ஆன்மாவை மகிழ்ச்சியடைய செய்பவன் என்ற ஒரு பொருளுமாக இந்த சொல் அமையப்பெற்றிருக்கிறது. எனவே கரம் குவிவார் உள் மகிழும் கோன். அப்ப கரங்குவிவாரை மகிழச் செய்கின்ற கோன் என்றும், கரம் குவிந்தால் நம் நெஞ்சத்தில் மகிழ்ந்திருப்பவன் என்பதும் பொருளாகிறது. கரம் குவிவார்.